ஒவ்வொரு நாளும் மரத்துல ஏறும் போது கால்ல கைத்த கட்டிட்டு ஏறி எதனை இறக்கிற பாடு எங்களுக்கு தான் தெரியும் சரி சரி ஒரு இளநீ வெட்டுப்பா ஒரு இளநீ வெட்டி கொடு ஆமா இல்ல தண்ணி இருக்குமா பின்ன இளநீல என்ன தயிரா இருக்கும் டேய் இதுக்கு முன்னாடி இளநீ குடிச்சிருக்கியா இளநீ என்ன சைஸ் உங்களுக்கு தெரியுமா அஞ்சு ரூபாய்க்கு இளநீ வாங்கிட்டு ஐயாயிரம் கேள்வி கேக்குறீங்க இதுக்கு தான் தொழில மாத்திக்கலாம் கீழ வியாபாரம் வேண்டாம் மரத்து மேலே வச்சுக்கலாம் சொன்னா கேட்டியா நீ இருங்க இப்பதான் எல்லாம் செட் ஆகிட்டு இருக்கு செட் ஆயிடும் சரியா பேர் எல்லாம் சரியாயிடும் நான் எதுக்கு சொல்றேன்னா எந்த தொழில செஞ்சாலும் சுத்தமா சரியா செய்யணும் கண்டிப்பா நம்ம மேல ரொம்ப நல்லா இருக்கணும் இப்பதான் வேண்டிக்கிறேன் ஐயா ஐயா வாங்க அம்மா வாங்க அக்கா வாங்க தங்கச்சி வாங்க பிஸ்கி சாப்பிடுறீங்க பீர் சாப்பிடுறீங்க பிராந்தி சாப்பிடுறீங்க கள்ளச்சாராயம் சாராயம் சாப்பிடுறீங்க பட்ட சாப்பிடுறீங்க

பாரு பைப்பர் வருது போய் புடிச்சு குடி ஒரு எலரிய எவ்வளவு நேரம்டா உரிஞ்சுவ போடா போடா தண்ணி இல்லன்னதுக்கு இப்படி பேசுறானே கடவுளே அவவ ஒண்ணுக்கு வலியான வரது போடா இவனுக்கு எலரிய தண்ணி வலியா தாய்மார்களே தந்தைமார்களே அண்ணன்மார்களே தம்பிமார்களே ஒரு ஜான் வயித்துக்கு என்ன பாட்டு பண வேண்டிய இருக்குது ஏதாவது போடுங்கய்யா ஐயா ஐயா

அப்ப இவ்வளவு பணத்தை வச்சு என்ன பண்ண போற நீ அதான் ஒண்ணும் புரியல எங்கயாவது வட்டிக்கு விளையாண்டு பாக்குறேன் ரெண்டு வட்டிதான் தான் நல்ல பாத்தி சொல்லு அஞ்சு வட்டி எல்லாம் கேட்க மாட்டேன் குஸ்த வந்துடும் உனக்கு ஏதாவது போடுற தொழில் தொண்டா அப்படியா ஆமா இப்ப என்ன செய்யறோம் நேர டவுனுக்கு போறான் சரி போய் பணத்தை போடுறோம் நல்ல உடனே போய் சாப்பிடுறோம் வா ஒண்ணுமே புரியல எனக்கு புரியுமடா வா என்ன

கவர்மெண்ட் சொத்த ஏமாத்தி திங்கிறவங்களுக்கு எல்லாம் என்னடா புடிக்கு கெட்டனா போற வக்கில்லாத நாய் லா பேசுது பாரு போடா அம்மா தாயே டேய் நில்லு எங்க போயிட்டு வர்ற கோயிலுக்கு தான் கையில தேங்காய் பழம் இல்ல நெத்தியில விபூதி பட்டை இல்ல கோயிலுக்கு போனியா நீ பாக்கெட்ல அது எட்டா நல்லா வச்சிருக்கறியா பைசா இல்ல டேய் கோயிலுக்கு எல்லாம் வரும்போது பாக்கெட்ல 5 10 வச்சிட்டு வாங்குறா பிச்சைக்காரங்களுக்கு தர்மம் பண்றதுக்கு இல்லன்னா உள்ள இருக்கிற சாமியே வந்து உன்ன அடிச்சு போடு போடா அட போய் வேறும் பாயா என்ன வாயா உனக்கு

என்ன அங்கே எங்கே சுத்தியும் புத்தியும் பார்த்து இவங்க கொண்டு வந்து போடுற பாத்திரம் பிச்சை போடுறது தெரியாத உனக்கு அதான் இது ஓ அதுதான் இது என்ன படிச்சிருக்க நீ ஓ இன்னும் பத்து வருஷத்துக்கு அதே படி பாத்திரத்தை சுத்தமா விளக்கிட்டு வந்து உட்காந்துட்டியா பரம்பரை பிச்சைக்காரன் மிஞ்சிட்டி தர்மம் பண்ணுங்க ஐயா ஐயா தர்ம பிரபு எனக்கு தர்மம் பண்ணுங்க ஐயா கையில கால்லாம் இல்லப்பா அப்புறம் எதுக்கு உள்ள போன ஓசியில உண்ட கட்டி வாங்கி தீங்கவா நம்ம ட்ரூப் இருக்கு லைன்ல போய் உட்காரு பிச்சை எடுக்க தூர் போற பாரு உனக்கு ஆமா நான் பிச்சை எடுக்கிறேன் இவன் பேங்க் வெச்சு நடத்துறான் டேய் நான் பிச்சைக்காரன் தானே இந்த பாத்தியா 10 ரூபா உன் பாக்கில 10 பைசா காட்டுறா காட்டுடா போடா நாயே நாயே போற ஏய் போலீஸ்ல போறான் போறான் நம்ம பெரிய பெரிய

என்ன தொட நீ நான் சொல்லி சாமி எடுக்க சொல்லி இருக்கேன்

இதுல இருந்து என்ன தெரியுது ஒருத்தருக்கு பல தொழில் தெரிஞ்சாலும் அத ஒரே தொழில் தான் செய்யணும் அப்பதான் உருப்பிடுவாங்க ஒருத்தருக்கு ஒரு தொழில் தானே தெரியும் பல தொழில் தெரியவே தெரியாது சும்மா தெரிஞ்ச மாதிரி காட்டிக்கிறது இது தப்பு இல்லையா கண்டிப்பா ஜனங்கள ஏமாத்துற மாதிரி இல்லையா ஆமா இதுல இருந்து எனக்கு ஒண்ணு தெரியுது என்ன அன்னையும் பிதாவும் உன்னணி தெய்வம்னு அவ்வயா சொல்கிறது எனக்கு தெரியுது அந்த பார் அவ்வளைய கூப்பிடுவாங்க பான்னு வா தெரிஞ்சுக்கிட்டு வாடா லவளைய கூப்பிடுவாங்க ஞானப்புறம் வாங்கினுவா NO!